ஐயோ அம்மா முழிச்சலா இருக்கு. எம்மா நீ தூங்கலையா? நான் எனக்கு ஒரு மாதிரி தூக்கம் வரல, புழுக்கமா இருந்தது, அதான் வெளியே போயிட்டு வந்தேன்.
அப்பா நமக்கு ஏசி போட்டு கொடுத்துருக்காரு, அப்படி இருந்தா எப்படிமா புழக்கமா இருக்கும்?
இல்லம்மா, ஒரு மாதிரி தூக்கம் வராம ஒரு மாதிரி கெட்ட கனவா இருந்துச்சுமா, அதாம்மா நான் வெளியே போயிட்டு வந்தேன். வா தூங்குவோம். ஆமா நீ ஏன் அழுதுட்டு இருக்க?
மோனிஸு என் தங்கமே, எல்லாத்தையும் அம்மா மறைஞ்சிருந்து பார்க்கதாம்மா செஞ்சேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமாட்டி, அந்த பையட்ட நீ பேசுனதை கேட்டேன். என் மேல எம்பிட்டு பாசமும் பிரியமும் வச்சிருக்க. நான் உனக்கு ஏதாவது கஷ்டம் கொடுக்கணாமா? அந்த பையனுக்கே பேசிருமாமா, அவ ஆத்தக்கறி வச்சுக்க மாட்டேக்காளேம்மா.
ஏம்மா அவங்க அம்மா அப்பா, நீ என் அம்மா அப்பா எல்லாரும் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணாதானம்மா சந்தோஷம். ஒருத்தரை கூட பகைச்சிட்டு பண்ணக்கூடாதுங்கிறதுல தாம்மா நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். இல்லைனா தான் எப்போவும் சிவாவை வர சொல்லி கல்யாணம் பண்ணிருப்போமேம்மா. வேண்டாம்மா, ஒரு தாயுடைய மனசு நோவடிச்சிட்டு நம்ம அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டாம்.
உன் மனசுல காவாசி கூட அந்த பொம்பளைக்கு லேட்டி சாதி வெறி பிடிச்சு அலைதால. ஏம்மா உனக்கு மவராஜனை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்மா?
ஏம்மா அன்னைக்கே சொல்லிட்டேன், எனக்கு சம்மதம் தாம்மா. தயவு செஞ்சு நீ குழப்பாதம்மா, ஆக வேண்டியதை பாரு. அப்பாவே ஹார்ட் பேஷண்ட்டுமா, இதெல்லாம் அவர் தெரிஞ்சதுன்னா ரொம்ப உடஞ்சு போயிருவாரு. சிவாவை நான் பார்த்ததை சொல்லிடாதம்மா.
சரி, அது எப்படி சொல்லுவேன்? நான் சொல்ல மாட்டேன்டி. உனக்கு அப்ப சம்மதம் தானே? ஏன்னா இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு.
உன் சந்தோஷம் அப்பா சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம். நிச்சயதார்த்த வேலை நடக்கட்டும்மா, போ போய் தூங்கு.
நீ எனக்கு மகளே கிடையாது தெரியுமா? எனக்கு அம்மா, என்னை பத்தா ஆத்தா.
உன்ன மாதிரி அம்மா கிடைக்க நான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கேன்னு தெரியுமா? எவ்வளவு அன்பா இருக்க. சரி வா போய் தூங்குவோம்.
சரி டி.
ஏக்கா நல்ல முட்டை வியாபாரம் பார்த்தீங்களா? சூப்பராக ரூபா கிடச்சிருக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரம், எனக்கு ரெண்டாயிரம்.
ஆமாட்டி, இதே மாதிரி மாசத்துல ஒரு அஞ்சு வாட்டி கிடைச்சா நல்லா இருக்கும்.
தினமும் கூட தரமாட்டார் இப்படி விற்கிறதுக்கு.
தினமும் எப்படி தருவான் அவன்? நம்மகிட்ட ஒரு முட்டை அஞ்சு ரூபாய்க்கு தான் விற்க சொன்னான். நம்ம ஆயிரக்கணக்கில் விற்றதுனால அஞ்சு ரூபாய்க்கு விற்றது போக மிச்ச துட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டோம். மீதி நமக்கு லாபம். அது போக அவனும் ஒரு லாபம் கொடுத்தான்.
அதான் சொல்லுதேன், மூலிகை முட்டை அந்த முட்டை அந்த முட்டை முடி விளாட்ற முட்டைன்னு ஏமாத்தியாச்சுலா. இதேமாரி ஏதாவது வந்ததுன்னா பக்கத்து ஊரில் போய் வித்துடலாம் பார்த்தீங்களா?
ஆமாட்டி, ஆமாம் ஆமாம். ஏட்டி நான் உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்னக்கா?
ஏட்டி நம்ம பங்கஜக்கம்மாவா இருக்காளாட்டி மூத்தவ சத்யா, அவன் இன்னைக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லி அந்த அக்கா கிட்ட சண்டை போட்டு நடந்தா. அந்த அக்கா பிடிச்ச அந்த பிள்ளை ஏசி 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 விரட்டி விட்டாவோ. பாவம் அந்த பிள்ளை அழுதுட்டே போயிட்டு.
இந்த அக்காவுக்கு அறிவே கிடையாது தெரியுமா? காலேஜுக்கு போடுறத பிள்ளை ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு போட்டு போக ஆசைப்படும்ல. ஒரு அஞ்சாயிரம் வாங்கி கொடுத்தா என்னவா அவங்களுக்கு? ஆ
அது என்ன செய்யும் பாவம், ஒரு லட்ச ரூபாயை கொண்டு ஜாகிலின் அக்காவுக்கு கொடுத்துருக்கு. வீடு வாங்கினதுக்கு அவங்க உதவி செஞ்சாவல, அதை துட்டு கொடுக்கணும்ல.
ஆமாம், அந்த அக்காவும் என்ன செய்யும் பாவம்.
நம்மகிட்ட துட்டுருக்கலாட்டி அந்த பிள்ளைக்கு ஒன்று ஆளாளுக்கு ஒரு ஐநூறு ஐநூறுரூவா போட்டு ஒரு காலேஜுக்கு போது டாப் ஏதாவது வாங்கி கொடுப்போமா?
ஆ சரிக்கா, வாங்கி கொடுப்போம் வாங்கி கொடுப்போம். இதில் என்ன இருக்குது, நம்ம வீட்டு பிள்ளை தானே. சொல்லப்போனால் அவளுக்கு நான் அத்தை முறைல்ல, தாய் மாமா முறைக்கு நாங்கள் தானே செஞ்சோம் எல்லாம்.
அப்போ வாரியா ஒரு சுடிதார் கடையில் போய் அந்த பிள்ளைக்கு ரெண்டு சுடிதார் எடுப்போம்.
இதுக்கு தான் யோசிச்சு வச்சு சொன்னீங்களாக்கும். அட மெண்டலாக்கா. சரி வாங்க போவோம்.
ஏ அம்மா எம்பிட்டு பொம்மை வரிசையானுக்கு பியாய் கணக்காக இருக்கட்டி ராத்திரிலாம் பார்த்தோன்னா பயந்து செத்துப்பிடுவேன்.
அது கொடுத்து வச்ச பொம்மைங்க தினைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போடுது, நம்மளே மாதிரியே நாற்று முடிச்சு ஒரே துணியோட தெரியுது.
ஆமாட்டி கரெக்டாக தான் சொன்னேன். சரி இதில் வேணா ஒரு கவுன் கேட்டு பார்ப்போம்மா.
ஆளே காணும். சரி வாங்க ஒரு கவுனை பார்ப்போம்.
என்ன பார்க்கிங்க?
தம்பி இந்த கவுனில் எவ்வளோப்பா? சிவப்பு கவுனு நான் எடுக்கேன், இவன் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பச்சை கவுனு.
ரெட் கலர் கவுன் அஞ்சாயிரம், க்ரீன் கலர் கவுன் எட்டாயிரம்.
ஏன் பியாதி எடுப்பான்? அஞ்சாயிரம் எட்டாயிரங்க என்ன விளாடதியா? உன் கடைக்கு வாடகைக்கு சொல்லிட்டு இருக்கியோ?
ஏமாத்துதான்க்கா, ஏமாத்து தான். ஆயிரம் ரூபா கூட போகாது, அஞ்சாயிரம் எட்டாயிரமாமே. வாங்கக்கா வேற கடைக்கு போவோம்.
நல்ல குவாலிட்டியானதுக்கா. ஒரு வெளிக்கடையிலலாம் உங்களுக்கு இவ்வளோ குவாலிட்டி கிடைக்காது.
என்ன குவாலிட்டி? உன் கடையில் போட்டுக்கிற ஏசி லைட்டு கீட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பில்லை போட்டுருப்பேன் அந்த ட்ரெஸ்ஸில். இதே சின்ன கடையிலலாம் கம்மியான ரேட்டில் கொடுப்பாங்க. கேட்டால் குவாலிட்டி தெரியலன்னா அவன் மேலே ஒரு பழி போடுறதுன்னு.
சரிக்கா, ரேட் கம்மி பண்ணி தரேன் வாங்க.
எங்க கம்மினாலும் ஒரு நூறுரூவா தான் கம்மி பண்ணுவான். நம்ம ஐநூறுரூவாய்க்கு தருவானான்னு கேளுங்க.
தம்பி ஒரு ஐநூறுரூவாக்கு வேணும்ப்பா. அவளுக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு கவுனு, எனக்கு ஒரு ஐநூறுரூவாய்க்கு கவுனு.
ஆளை பாருங்க, ஐநூறுரூவாய்க்கு கவுனாம. இந்த கடையில் ஜட்டியுடைய ஸ்டார்டிங் ரேட்டு ஐநூறுரூவா.
ஏ அப்பா, பியாதியில் போகிறவன் ஒரு சட்டியோட விலை ஐநூறுரூவாங்கண்ணே. பாருங்கக்கா, எக்கங்கெல்லாம் நிற்கவே வேண்டாங்க்கா, வாங்கக்கா ஓடிடுவோம்.
இப்போ ஐநூறுரூவா சட்டியை நீயே போட்டால என்னட்டி பெரிய கடைன்னு பார்த்தா இம்புட்டு விலை சொல்ல தான் பியாதி எடுப்பான்.
வாங்க ஏதாவது சின்ன கடையில் போய் பார்ப்போம், அங்கே தான் நல்ல ரேட்டு குறைச்சி பேசலாம்.
சரி வா.
எக்க இந்த மாதிரி சின்ன கடைக்கு போனால் தான் அங்கே ரேட்லாம் கம்மியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
சரி சரி, உனக்கு ஐநூறு எனக்கு ஐநூறு மிச்சம் ரூபா நமக்கு. சரியா?
ஆ சரி சரி. ஏற்கனவே நான் எங்கள் அத்தை பாட்டிக்கு பழம்லாம் வாங்கி கொடுத்துட்டேன். என்கிட்ட இப்போ ஒரு ஆயிரம் ரூபா கிடக்கு.
நான் மணிக்கு முடிஞ்ச ஒரு துணி எடுத்துகிட்டு போவேன், இல்லைன்னா அவனுக்கு ஏதாவது பண்டம் வாங்கி போடுவேன். ஏதாவது வீட்டு செலவுக்கு அப்படியே ஏதாவது வச்சுக்கிட வேண்டியதான்.
ஆமாம், எதுக்காவது தேவைப்படும்ல. சரி வாங்க போவோம்.
எங்கள் பச்சை கலர் போர்டில் ஏதோ எழுதிருக்கல, அதை படி எழுதி இங்கிலீஷ் படிப்பல்ல.
கண்ணாடியில் சரியாக தெரிஞ்சும் தொலைய மாட்டேக்கு. கேயூஆர்டிஐஎஸ் என்னது குருடீஸ்ன்னு போட்டிருக்குக்கா. எவ்வளோ கொழுப்பு இருக்கும். கண்ணாடி போட்டு வந்தது நம்ம குருடுங்க. ஆனால் என்னைய கோழிப்படுத்தவன்.
என்கிட்ட கொழுப்பு இருக்கும், கண்ணாடி போட்டால் அப்படி பேசுவானா அவன்? ஆ திமிர் பிடிச்சவன் இப்படி எழுதி வைப்பான் கடையில் கூட்டின்னு.
ஆமாக்கா, இப்போ உள்ள ஒரு பயலுக்குலாம் சேட்டை பிடிச்ச பயலுவோ என்னத்தையாவது எழுதி போட்டுருவானுவோ. சரி கூப்பிடுங்க, நம்ம ஏதாவது வாங்கிட்டு கிளம்புவோம். ஏதாவது இங்கிலீஷில் பார்த்துட்டா போதும், நம்மளை படிக்க சொல்லி உசுறு எடுத்துருவாவோ.
ஏய் அம்மா வளர்ந்து கெட்டவன் வந்திருக்கானே. தம்பியோய் சுடிதார் காட்டுப்பா.
இங்கே சுடிதார் கிடையாதுக்கா, குர்த்திஸ் தான் உண்டு.
குடுத்தீஸா? குடுத்தீஸ்னா என்னது?
குர்த்திஸ்னா டாப் மட்டும்.
அதான்ப்பா அதுதான் வேணும். நல்லா ஒல்லி பிள்ளைக்கு பார்த்துக்கிடு. நான் ஒரு டாப்பு ஒரு டாப் வாங்க வந்திருக்கோம். ஏட
தொங்குதலாக்கா? இதில் செலக்ட் பண்ணுங்க, நான் எடுத்தாரேன்.
விலைலாம் எம்பிட்டுப்பா?
ஒன்று ஐநூறுரூவாக்கா.
இந்த மஞ்சள் கலர் நல்லா இருக்க. இந்த மஞ்சள் கலர் எடுப்ப மாட்டி, நான் அந்த மஞ்சள் கலர் எடுக்க.
ஆ சரி, கேட்க டிக்கெட் நான் உண்டு போங்க, நான் பார்த்துட்டு வரேன்.
தம்பி, that yellow, this is மஞ்சள். பேக் பேக் பண்ணுங்கோ.
சரிக்கா.
தம்பி கேட்கணும்னு நினச்சேன். அது என்னப்பா குருடின்னு எழுதி போட்டிருக்க? இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாப்பா? தப்புப்பா, ரொம்ப தப்பு. கரடி போட்டு வரவங்கள நீ ரொம்ப அவமானப்படுத்துற.
குருடின்னு நான் எங்க எழுதி போட்டிருக்கேன்?
பின்னாடி பச்சை கலர் போடு.
ஐயா இது வேறு கேட்டுட்டு இருக்கு, நம்ம தப்பு தப்பாலாம் படித்தோம்.
ஏக்கா, அது குர்தீஸ்.
குர்தீஸ்னா?
இப்போ தானே சொன்னேன், இந்த டாப்க்கு பேர் குர்தீஸ், அதான் எழுதி போட்டிருக்கு. எந்த கேனச்சி உங்களுக்கு தப்பா படிச்சு சொன்னது?
இல்லைப்பா, அது வேற ஒரு ஆள் சொன்னாச்சு. சரி சரி, நீ எங்கள் போய் நில்லு, நான் வாரேன். ஏய் மெண்டல், திரும்பட்டி.
ஐயா என்ன பண்ணேன்னு தெரியல. எக்க இங்கே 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 பாருங்க, இந்த பச்சை கலர் டாப் நல்லா இருக்கா?
திரும்பட்டி அரைக்குறை. ஏம்படி தப்பு தப்பா படிச்ச அந்த பையனை கவலைப்படுத்தி விட்ட? குருடின்னு எழுதி போடலையா, குர்தீஸ்னு எழுதியிருக்கு.
ஏக்கா அவன் மோரைய பாருங்க, அவன் நம்ம நாடே கிடையாது, சைனா பையன். அவனுக்கு என்ன தெரியும்? இங்கிலீஷ் தெரியுமா? நான் ஒரு பத்தாம் கிளாஸ் படித்த டீச்சர் சொல்லுதே, நீங்கள் நம்பாமல் அவனை நம்பிட்டு இருக்கீங்க. அவங்க கடையில் அவன் எழுதி போட்டான், இனி அதை சொன்னால் அவனுக்கு பிரச்சனைன்னு சொல்லி அவன் அப்படி பண்ணுறான். நீங்கள் சும்மா இருங்க, வாங்க அடுத்த டாப் பார்ப்போங்க.
நல்ல சமாளிப்பாப்பா.
ஏ தம்பி, அவங்க மஞ்சள் டாப் சொன்னாவளா, எனக்கு அந்த கருப்பு கலர் டாப்பு சரியா? ரெண்டும் எடுத்து பேக் பண்ணி கொண்டா.
ஆ சரிக்கா, இந்தாங்கக்கா. Thank you, visit again.
ஏட்டி என்ன சொல்லுதான்?
தேங்க்யூண்ணா, நன்றி. விசிட்டாகானா அவன் பேர் விசிட்டாகாவான்.
ஆ சரி சரி சரி, பையன் வாங்கிக்கோ.
கொண்டாப்பா விசிட்டாகா. சரி சீக்கிரம் போவோம், இந்த பையன் ரொம்ப இங்கிலீஷாக பேசிகிட்டு இருக்கான், எரிச்சலாக இருக்குது, தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கான்.
அவனா நீயாட்டி?
என்னி ஏதாட்டும் சொல்லலாம் தூக்கம் வராத, அவன் தப்பு தப்பாக பேசிட்டு கிடக்கான். நீங்கள் வாங்கம்மா முதல்ல. ஏக்கா பங்கஜக்கா
வாங்கட்டி. நேத்து பூரா ரெண்டு பேரும் என்னை விட்டுட்டு எங்கிட்டி போனியா? ஆளையே பார்க்க முடியல. தேடி தேடி பார்த்தேன், காணோனே வந்துட்டேன்.
கொஞ்சம் பர்சனல் வேலையா அலைஞ்சோங்க்கா.
எப்பா இவளுக்கு என்ன பர்சனல் வேலை?
சரி கொடு, அதை
இந்தாங்க பிடிங்க. சத்யாளுக்கு இதில் ரெண்டு டாப் இருக்குது, கொடுங்க.
சத்தியலுக்கு டாப்பா எதுக்கு?
கொடுக்குறத முதல்ல பிடிங்கம்மா. முதல்ல மரியாதையோட இருங்க.
என்னட்டி பண்ணுதியா ரெண்டு பேரும்?
நேற்று அந்த பிள்ளை டாப் வாங்கி கேட்டதுக்கு அந்த பிள்ளையை ஏசி விரட்டி விட்ருக்கீங்கண்ணே.
ஆமா, வீட்டு கஷ்டம் புரியாம மாசம் மாசம் ட்ரெஸ் எடுத்து கேட்டா என்ன செய்ய முடியும்?
அந்த பிள்ளைக்கு அறிவு இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் இருக்கும்போது அத்தை மாருவா எங்ககிட்ட கேட்காம உங்ககிட்ட போய் கேட்டு அடி வாங்கிட்டு இருக்கு பெருமெண்டலு.
எம்மாவும் மருமவளை அடிக்கலாம் இல்ல, சப்போர்ட்டுக்கு வந்துருவாளுவோ.
அவ காலேஜ் விட்டு வரட்டும், நான் அவட்ட பேசிக்கிறேன். ஆமாம், இனி எதாலும் என்கிட்ட கேட்க சொல்லுங்க. ரெண்டு டாப் வாங்கியிருக்கோம். அவள் ஒன்று நான் ஒன்று எடுத்திருக்கேன். நான் மஞ்சள் கலர், அவள் கருப்பு கலர். சரியா சொல்லிடுங்க.
ஏட்டி கீதா, நீயே உன் மவனுக்கு பீஸ் கட்டுறதுக்கு துட்டு இல்லாம கஷ்டப்பட்டு கிடந்த, உனக்கு என்ன மெண்டலாட்டி?
அதெல்லாம் எங்கள் மம்மி கட்டியாச்சுமா.
எங்கள் பாசமாக வாங்கி கொடுத்தா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க, உங்கள் பிள்ளை கையில் கொடுங்க.
<laughs> சரிட்டி சரிட்டி கொடுக்க, பாசமா இருக்காளுவோ ரெண்டு பேரும்.
சரி சரி, நாங்கள் போகிறோம், வீட்டுக்கு போகணும். எங்கள் அத்தை பாட்டி அப்படியே கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். சரியா வாரேன்.
ஆமாம், நானும் போகிறேன். போய் வெளியே தூத்து தொளிச்சு தண்ணி தெளிச்சு போட்டு காபி டீ ஏதாவது போட்டு அது பயலுக்கு கொடுக்கணும்.
ஆ சரிட்டி.
குடும்பத்துக்கு மருமக மருமகன் சொல்லிக்கிட்டு நல்ல பெட்ரூம்ல கொண்டு போய் வாயை பிளந்து தூங்குதா. முதல்ல அவளை என்னன்னு போய் பார்ப்போம். தம்பி, உன் பொண்டாட்டி எந்திரிச்சிட்டாளா?
ஏன்ட்ட ஏன் கேட்க? நீ போய் பார்க்க வேண்டியதானே?
இந்த போறேன், மூஞ்சில தண்ணியை கோரி ஊற்றியாவது எழுப்பிட்டு வரேன். என்ன மணி எட்டாவது, ஒரு பொம்பளைக்கு இன்னும் என்ன உறக்கம் வேண்டி கிடக்கு? நாங்களாம் அந்த காலத்தில் சேவல் கூவுறதுக்கு முந்தையே எந்திரிச்சு முத்தம் தெளிச்சு கோலம் போட்டு வீட்டில் சமையலாக்கி வச்சிருப்போம். இப்போ உள்ள பொம்பளையாவா வர அளவ வாயை பிளந்து தூங்குத அளவோ.
எத்த உங்க மண்டையில என்ன செய்றீங்க? ஏட்டி ஆண்டாள் பேண்டாளு, இது பேரு கேர் ட்ரையர் டி. நல்ல முடி ஈரமா இருக்கும்போது இதை வச்சு நல்லா அடிச்சோன்னு வச்சுக்கோங்க, முடி நல்லா காஞ்சி நல்லா சூப்பரா சூடாயிரும். எத்தனை குளிச்சுட்டு வந்தா எனக்கு அடிச்சிருவீங்களா அத்தை? நல்லா குளிச்சுட்டு வாட்டி, உன் மண்டைக்கு நல்ல கேர் ட்ரையர் போட்டு உனக்கு சூப்பரா வேற தலைச்சி விடுதேன். உங்க அம்மாவை மோர மாதிரி போட்டு வச்சிருக்கா. உங்க அம்மா ஒரு ரெட்டை குடுமி, உனக்கு ரெட்டை குடுமியை போட்டிருக்கா பாரு, தரத்திர முடிச்ச மாதிரி இருக்கு. எத்த எனக்கு வேற கேர் ஸ்டைல் போட்டு கொடுத்த. போடுதட்டி ஆண்டாளு, நீ ஏன் கவலைப்படுத? நம்ம ரெண்டு பேரும் நல்லா டைம் பாஸ் பண்ணுவோம், சரியா?
ஆண்டாளு,
என்னம்மா?
இவ கூட எல்லாம் ரொம்ப நேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்புறம் என்ன இவ கூட பேச்சு? போ போய் கோமர் கழுது.
எழுதிட்டம்மா.
புக்கில் எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லிடுவியா?
உனக்கே படிக்க தெரியாது போயேன். <laughs> எழுத படிக்க தெரியாத இந்த ரெட்டை குடுமிக்கு வாயை பாரு, இங்க இருந்து அங்க வரைக்கும் நீண்டுட்டு போவோம்.
ஆண்டாளு, நம்ம ரூமுக்கு போட்டி.
கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா கூட எங்க அம்மாவுக்கு பிடிக்காது.
எம்மாடி மருமவளே, வீட்டுக்கு மருமவன் சொன்னா மட்டும் பத்தாது, வேலையும் கட்டணும்.
என்ன என்ன இப்ப மருமக மாதிரி நான் செய்யலன்ட்டு இந்த இடத்துக்கு வர?
பின்னாடி பாத்திரம் எடுத்து போட்டிருக்கேன், அம்புட்டையும் போய் கழுவி வச்சிருப்பதுக்க. இல்லைன்னா பஞ்சாயத்தை கூப்பிட்டு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கான்னு விரட்டி விட்டுருவேன்.
இவ்வளவு தானே, ஒரு நொடியில கழுவி போட்டனப்பா. எனக்கா வேலை கொடுத்து கொள்ள பார்க்க எப்படி கழுவுதுன்னு பாரு. சோப்பை பூரா தேய்ச்சி தேய்ச்சி சரியா கழுவாம வைக்க, நீயே வந்து என்கிட்ட திருப்பி கழுவ வரதுக்கே கூடாது.
நான் கொடுக்குற வேலையில இவ வீட்டையும் என் தம்பியும் விட்டுட்டு ஓடிடணும்.
நீ கொடுக்குற அம்பிட்டு வேலையை அறகுறையா செஞ்சு உன்னை எப்படி டார்ச்சர் பண்ணதை மட்டும் பார்ட்டி குடுமினாயே. எம்பிட்டு பாத்திரத்தை போட்டுட்டு எப்படி பின்னாடி உட்காந்துருக்க பாரு, குரங்கி, விளங்காத குரங்கி.
ஒரு அழுக்கு இருக்கக்கூடாது, புது பாத்திரம் தோத்து போயிடணும், அப்படி இருக்கணும்.
அதுக்கு புது பாத்திரத்தை தான் வாங்கி கொண்டு வைக்கணும். பேச்ச பாரு பேச்சு, குடுமி குரங்கி. நல்ல தண்ணியை பூரா திறந்து விட்டு அம்பிட்டு தண்ணியும் காலி பண்ணிடுறேன் பாரு.
தண்ணியை ரொம்ப வீணாக்கிட்டு இருக்காத.
ஏய், பின்னாடி உட்காந்து இப்படி புழு புழுன்னு பேசிக்கிட்டே இருந்தா என்னால ஒரு வேலையும் செய்ய முடியாது. எந்திரிச்சு போ, நான் கழுவுவேன்.
அம்புட்டு புதுசு போல இருக்கலன்னா அப்புறம் தான் பத்துக்க.
எனக்கு தெரியும். நீ இவ பெரிய காஸ்டல் வார்டன் உட்காந்து பேசிட்டு கிடக்கா. தண்ணிகளே தண்ணிகளை பாத்திரத்தை கழுவுங்கள். அக்கா நான் போயிட்டேன், நான் நாளைக்கு வருகின்றேன். அக்கா நான் போகின்றேன், நாளைக்கு வருகின்றேன். முடிஞ்சா கழுவி விடு, இல்லைன்னா உடைச்சி விடு. தண்ணியை திறந்து விட்டுக்கோம்ல, அது பாட்டுக்கு கழுவிட்டு கழுவிட்டோம். என் வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டேன். இவ யாரு பெரிய இவ மாதிரி சொல்லிட்டு போறா, நான் நல்லா செஞ்சேன் போவாட்டி.
அட கடவுளே, ஒரு ஒரு சொட்டு தண்ணிக்கும் ஒவ்வொருத்தர் எவ்வளோ கஷ்டப்படுதாங்க. இப்படி தண்ணியை வீணா திறந்து விட்டு போயிருக்காங்களே, யார் வேலை இது? மொத்தத்தில் இந்த வீட்டில் யாருக்குமே பொறுப்பே இல்லை. எல்லாம் சுயநலம் பிடிச்சி அலையுதுவோ. என்ன பாவம் பண்ணணும், எங்ககிட்ட கடந்து சீரழிதேன். அக்காக்காரிக்கும் பொறுப்பு கிடையாது, கெட்டிட்டு வந்ததுக்கும் பொறுப்பு கிடையாது. எல்லாம் என் தலை இழுத்து. விருப்பப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கல, கிடைச்ச வாழ்க்கையும் நல்லா இல்லை.
மாமா ரொம்ப பாவம். மாமாக்கு ஒரு நல்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.